அன்பிற்கினியவர்களுக்கு வணக்கம். உங்களோடு இணைந்திருப்பது ஆஷா பிரைட். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து இந்த இடைப்பட்ட காலம் மனித குல வரலாற்றிலேயே ஒரு முக்கியமான காலகட்டம். இரண்டாவது உலகப் போர் நடைபெற்ற காலம் அது. ஆமா, ஐரோப்பாவில் பல நாடுகள் இந்த போரால் அழிஞ்சுது. மக்கள் கடும் துயரத்திற்கு ஆளான ஒரு காலகட்டம். சமீபத்தில் நான் ஒரு நாவல் வாசிச்சேன். Anthony Doerr அவர்கள் எழுதிய All the Light We Cannot See. இந்த நாவல் வாசித்ததும் கண்டிப்பா உங்களோட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நான் முடிவு பண்ணேன். அதனாலதான் இந்த காணொளி. இந்த நாவல் எழுதப்பட்ட காலம் எப்படி, அந்த சூழ்நிலை எப்படிப்பட்டதுன்னா, இந்த இரண்டாவது உலகப் போர் முடியக்கூடிய அந்த தருவாய், அந்த சூழ்நிலையில் அதை மையமா வச்சு எழுதியிருக்கிறாரு ஆண்டனி. அவர் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு இந்த நாவலை எழுதினாரு. இந்த நாவலுக்காக அமெரிக்காவின் புத்தகங்களுக்கு கிடைக்கக்கூடிய மிக உயரிய விருதான புலிட்சர் விருது கிடைச்சது. மக்கள் பெருமளவில் இந்த புத்தகத்தை கொண்டாடினாங்க. இந்த நாவல் இரண்டாவது உலக போரினுடைய அந்த குரூரமான தாக்குதல்கள், அதுல வந்து மக்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க அப்படின்றத ரொம்ப அழகா அவர் அவருடைய வார்த்தைகள் எல்லாம் கொண்டு வந்திருப்பாரு. எல்லாரும் கண்டிப்பா வாசிக்க வேண்டிய ஒரு புத்தகம். இன்னைக்கு அதை சுருக்கமா நான் வாசித்ததை உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். தொடர்ந்து இணைந்திருங்கள். நாவல் தொடங்குற இடம் பிரான்ஸ். பிரான்ஸோட பாரிஸ்ல தான் இந்த நாவல் தொடங்குது. இந்த நாவலுடைய கதாநாயகி மேரி லோர். இவ ஒரு குட்டி பொண்ணு. இவ ஒரு பார்வையற்றவள். அவ பார்வையற்றவளா இருந்தாலும் அவளுக்கு நல்ல அபரிமிதமான திறமைகள் உள்ள ஒரு பொண்ணு. மேரி லோரோட அப்பா பாரிஸ்ல இருக்கக்கூடிய நேஷனல் மியூசியத்துல லாக் ஸ்மித்தா இருக்கிறாரு. லாக் ஸ்மித்னு சொன்னா அவர் அங்க உள்ள விலையுயர்ந்த பொருட்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு முக்கியமான பொறுப்பு. எல்லா சாவிகளும் அவருடைய பொறுப்புல தான் இருக்கும். அவர் மியூசியத்துல வேலை செஞ்சனால மேரி லோரும் அடிக்கடி அந்த மியூசியத்துக்கு போயிட்டு வருவா. அப்ப அவங்க அப்பா அங்க உள்ள விலையுயர்ந்த பொருட்களையும் வரலாற்று சிறப்புமிகு பொருட்களையும் பற்றி அவளை வந்து தொட வச்சு அவளுக்கு எல்லாத்தையுமே விளக்கி சொல்லுவாரு. இது தொடர்ந்து நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். தன்னுடைய மகள் பார்வையற்றவளா இருக்கிறனால அவளுக்கு எல்லா பயிற்சிகளையும் கொடுத்து ஏதாவது பிரச்சனைகள் வந்தா அதுல இருந்து தப்பிக்கிற அளவுக்கு அவளுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி தினமும் தொடர்ந்து பயிற்சிகள் கொடுப்பாரு. அதுல ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, அவர் பாரிஸை அப்படியே ஒரு சிறிய ஒரு மாதிரி படிவங்களா உருவாக்கி அவளுக்கு வச்சிருந்தாரு. அதன் மூலமா அவ எல்லா இடங்களையும் தொட்டு அந்த உருவங்கள், இப்ப எப்படின்னா ஒரு சர்ச், அங்க இருக்கக்கூடிய லைப்ரரி, அங்க இருக்கக்கூடிய பேங்க், அவளுக்கு ஒரு கடைகளுக்கு போறதுக்கு எந்தெந்த இடத்துல எது எது இருக்கு அப்படிங்கிறத அப்படியே ஒரு குட்டி மாதிரியா உருவாக்கி கொடுத்திருந்தாரு. அவ எல்லாத்தையும் கைகளாலேயே தொட்டு அந்த வழிகளை எல்லாம் அவ மனப்பாடம் பண்ணி வச்சிருந்தா. அதனால அவ தனியா இருக்கிறா அப்படின்ற பிரச்சனையே இருக்காது. அவளுடைய கைத்தடியோட துணை கொண்டு கைகளாலேயே ஒவ்வொரு இடத்தையும் தனியாக போயிட்டு வர அளவுக்கு அவர் பழக்கி வச்சிருந்தாரு. அடிக்கடி அவர் மியூசியத்துக்கு கூட்டிட்டு போவார் இல்லையா, அந்த மியூசியத்துல நிறைய விலையுயர்ந்த பொருட்கள் இருக்கும். அவர் அங்க இருக்கக்கூடிய அந்த மாணிக்க கற்கள் இதெல்லாம் அவளுடைய கைகள்ல கொடுத்து அந்த கைகளாலேயே அவ தொட்டே அது எந்த மாணிக்கம், அது எந்த வகையான வைரம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு அவளுக்கு வந்து பிராக்டிஸ் கொடுத்து வச்சிருந்தாரு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில இரண்டாவது உலக போர் உச்சத்தை அடையுது. பிரான்ஸை ஜெர்மனி முழுமையாக ஆக்கிரமிக்கிறது. இப்ப கண்டிப்பா இங்க இருக்க முடியாது, இங்க இருந்து தப்பி ஆக வேண்டும் அப்படி என்ற ஒரு சூழ்நிலை வருது. முதல்ல பிரான்ஸை அவங்க ஆக்கிரமிப்பு செய்த உடனே இந்த நேஷனல் மியூசியத்துக்கெல்லாம் வந்து அங்க இருக்கக்கூடிய அரிய பொருட்களை அவங்க கண்டிப்பா முற்றுகையிடுவாங்க. இது தெரிஞ்சதுனால மேரிலோரோட அப்பா என்ன செய்யறாருன்னா, அங்க இருக்கக்கூடிய அந்த அரிய வைரங்கள், மாணிக்க கற்கள் இதையெல்லாம் வந்து ஜெனீவாவுக்கு அனுப்பி வைக்கிறாரு. ஆனா அதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு மாணிக்க கல் இருக்கு, அதுதான் ஃப்ளேம் ஆஃப் சி. இந்த கல்லுக்கு ஒரு தனித்தன்மை இருக்குன்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த கல்லை யார் தொடுறாங்களோ அவங்களுக்கு அது ரொம்ப நல்ல ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்கும். அவங்களுக்கு வந்து இறப்புன்றது அவ்வளவு ஈஸியா வராது. அவங்களுக்கு அது அவ்வளவு லக்கியான ஒரு பொருள். ஆனா அந்த பொருளை யார் தொடுறாங்களோ அவங்களுக்கு தான் அது லக்கி. ஆனா அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப வேண்டப்பட்டவங்க, அவங்களுடைய நெருங்கிய அவங்களுக்கு அன்புக்குரியவர்களுக்கு அது வந்து ஒரு சாபக்கேடா இருக்கும். அவங்களுக்கு ஏதாவது உடல் பாதிப்போ ஏதாவது வரலாம் அப்படிங்கிறது அந்த பிரான்ஸ்ல மக்கள் நம்பிக்கிட்டு இருந்த ஒரு கருத்து. இந்த கல்லை அவர் எடுத்துக்கிறாரு. எடுத்துக்கிட்டு மேரிலோரும் அவருடைய அப்பாவுமா அங்க பிரான்ஸ்ல இருந்து, பாரிஸ்ல இருந்து செயின்ட் மேலோ அப்படிங்கிற ஒரு கடற்கரை நகரத்துக்கு போறாங்க. செயின்ட் மேலோல அவங்க யார் வீட்டுக்கு போறாங்கன்னா அங்கிள் எட்டனி அப்படின்றவர். அவர் வந்து இந்த நாவல்ல முக்கியமான கதாபாத்திரம். அவர் வந்து மேரிலோரோட அப்பாவோட கிரேட் அங்கிள் அப்படின்னு நாவல்ல சொல்லப்பட்டிருக்கு. இவர் யார் அப்படின்னா, இவர் வந்து முதல் உலக போர்ல பணியாற்றிய ஒரு சோல்ஜர். அந்த முதல் உலக போரினுடைய அவ்வளவு கொடூரத்தையும் கண் முன்னால நேரா பார்த்தவர். அதுல அவர் ரொம்பவே மனம் பாதிக்கப்பட்டார். அதோட அந்த போஸ்ட் ஸ்ட்ரெஸ்ல அவர் வந்து இருந்தாரு. அவர் வெளி உலகத்துக்கே வரல. அந்த முதல் உலக போர் முடிஞ்சு அவர் வீடு திரும்பிய பிறகு அவர் வெளி உலகத்துக்கே வரமாட்டார். வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சிருக்கிறதா தான் அவரை சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் நம்பிட்டு இருந்தாங்க. ஆனா அவர் மிக முக்கியமான ஒரு காரியத்தை செஞ்சுட்டு இருந்தாரு. என்ன பண்ணாரு அப்படின்னா, அவர் வந்து ஒரு ரேடியோ பிராட்காஸ்ட் தினமும் செய்வாரு.
பதிமூணு புள்ளி ஒன்னு ஜீரோ அப்படின்ற ஒரு பண்பலை. அந்த காலகட்டத்துல எல்லாம் எப்படின்னா, ஜெர்மன் அரசுக்கு தெரியாம எந்த விதமான பிராட்காஸ்டும் நடத்தக்கூடாது, இந்த இந்த பண்பலைகளை தான் கேட்கணும் அப்படின்னு சொல்லி மக்களுக்கு கடுமையான சட்டம் இருந்தது. அதை மீறி வேறு ஏதாவது பண்பலைகளை மக்கள் கேட்கறது தெரிஞ்சதுன்னா கூட அவங்களுக்கு உடனே அவங்கள வந்து கொலை செஞ்சிருவாங்க, படுகொலை செய்யப்படுவார்கள். இது மக்கள் எல்லாருக்குமே தெரியும். அதனால அவ்வளவு எளிதா ரேடியோக்களை மக்கள் பயன்படுத்தவே பய பயப்பட்டுட்டு இருந்த ஒரு காலகட்டம். இந்த சூழ்நிலையில தான் அங்கிள் எட்டினி வந்து தொடர்ந்து தினமும் பிராட்காஸ்ட் பண்ணுவாரு. இந்த பிராட்காஸ்ட் பண்ணதை இந்த சின்ன பொண்ணு இருந்தால மேரி லோர் அவளுடைய அந்த சிறு வயதிலேயே தொடர்ந்து அவருடைய பிராட்காஸ்ட் கேட்டுட்டே இருந்தா. அவரை வந்து அந்த பிராட்காஸ்ட்ல வந்து அதிகமா அவர் சொல்லுனது என்னன்னா, இந்த அறிவியல் சம்பந்தமானது, நிறைய அறிவியல் கதைகள், அது மூலமா குழந்தைங்களுக்கு வந்து எளிதாக எல்லாம் புரியிற மாதிரி விஞ்ஞான தத்துவங்கள், வாழ்க்கைக்கு சம்பந்தமான நல்ல வாழ்க்கை பாடங்களை தொடர்ந்து சொல்லிட்டே இருந்தார். இது தினமும் அவ இரவு கேட்பா. இவ மட்டும் இல்லை, இவளை மாதிரி நிறைய பேர் கேட்டுட்டு இருப்பாங்க. எல்லாருமே தெரியாம திருட்டுத்தனமா தான் கேட்டுட்டு இருந்தாங்க. அப்படி திருட்டுத்தனமா கேட்டுட்டு இருந்ததுல ஒருத்தி தான் நம்ம மேரி லோரும். மேரி லோர் அவங்க வீட்டுக்கு போன உடனே அவருடைய குரலை வச்ச உடனே அவன் அடையாளம் கண்டுபிடிச்சிடுறான். அந்த அங்கிள் எட்டினின்றவர் தான் தான் ப்ரொஃபசர் அப்படின்னு சொல்லி ரொம்ப மானசீகமா வணங்கிட்டு இருக்க தன்னுடைய குரு அப்படின்னு சொல்லி அவ தெரிஞ்சுக்கிறான். அப்புறம் வந்து அவர்கிட்ட கேட்ட உடனே அவரும் ஒத்துக்கிறாரு, நான் தான் அப்படின்னு சொல்லி. அவர் நிறைய பயிற்சிகள் அவளுக்கு கொடுக்குறாரு. அவளுக்கு வந்து பிரெய்லி எப்படி பயன்படுத்தணும் இதெல்லாம் சொல்லி கொடுத்தது அங்கிள் எட்டினி தான். எல்லாம் சொல்லி கொடுத்தாரு. அவர் என்ன செஞ்சுட்டு இருந்தாருன்னா, பிரான்ஸ்ல அந்த ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு குழுக்கள் இருந்தது. அதாவது இந்த இரண்டாம் உலக போர்ல ஜெர்மனிக்கு எதிரா ஜெர்மன் மக்களுக்கு தெரியாம இவங்க வந்து ஒரு போராட்ட குழுன்னு வச்சுக்கலாம், அப்படி இவங்க வந்து நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அவங்க சாதாரண மக்கள் போலதான் இருப்பாங்க, யாருக்கும் தெரியாது. ஆனா அவங்க ஒரு உள்ளுக்குள்ளேயே ஜெர்மனிக்கு எதிராக அவங்க வந்து எல்லா தகவல்களையும் பிரிட்டிஷ்க்கு, அமெரிக்காவுக்கு இப்படி வந்து அவங்க கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. என்ன செய்வாங்கன்னா, சாதாரண ஒரு பேக்கரி மாதிரி இருக்கும், அங்க பிரெட் எல்லாம் பேக் பண்ணுவாங்க. அந்த பேக் பண்ண பிரெட்டுக்குள்ள தகவல்களை கொடுத்து அனுப்புவாங்க. அப்ப அவங்க என்ன செய்யறாங்கன்றது அவ்வளவு எளிதா தெரியாது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில அவர் வந்து அதுக்கு அந்த போராட்ட குழுக்கு ஒரு முக்கியமான ஒரு தலைவரா அவர் அந்த வீட்டுல இருக்கிறாரு. இங்கதான் போய் நம்ம மேரி ரோஸ் சேர்றா. அவர் மூலமா எப்படி பிராட்காஸ்ட் பண்ணணும், எப்படி ரேடியோவை வந்து தகவல் தொடர்பு சாதனமா எப்படி பயன்படுத்தணும் அப்படின்றத அழகா எல்லாமே சொல்லி கொடுத்துட்டாரு இந்த அங்கிள் எட்டினி. கதையோட ஹீரோவை பத்தி இன்னும் நான் சொல்லலையே, அதுவும் கண்டிப்பா ரொம்ப முக்கியமான ஒரு சுவாரஸ்யமான கதாபாத்திரம். அந்த பையன் வந்து வெர்னர். அவன் ஒரு ஜெர்மன் பையன். ஆனா அவனுக்கு அம்மா அப்பா யாரும் இல்லை. அவன் ஒரு ஆர்ஃபனேஜ்ல, ஒரு பிரெஞ்சு நன் நடத்தின ஒரு ஆர்ஃபனேஜ்ல தான் அவன் வந்து வளர்றான். அங்க இருக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாருமே அம்மா அப்பா இல்லாம ஆதரவு இல்லாம இருக்கக்கூடிய குழந்தைகள். அந்த நடத்தக்கூடிய அந்த பிரெஞ்சு சிஸ்டர் வந்து அறிவியல் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால குழந்தைகளுக்கு நிறைய சயின்ஸ் ரிலேட்டடா எல்லா விஷயங்களையும் சொல்லி கொடுத்துட்டு இருப்பாங்க. இந்த இந்த வெர்னரும் எப்படிப்பட்டவன் அப்படின்னா, அவனுக்கு எப்படியாவது ஒரு சயின்டிஸ்ட் ஆகணும், அதுதான் அவனுடைய முக்கியமான ஒரு நோக்கமா. அப்படிதான் நம்மளோட லைஃப்ல நம்ம எப்படியாவது ஒரு சயின்டிஸ்ட் ஆகணும் அப்படின்னு அவன் ரொம்ப ஆசைப்பட்டுட்டு இருந்தான். அவன் நிறைய விஷயங்களை தேடி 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 கத்துக்க ஆரம்பிச்சான். அப்படி அவனுக்கு ரொம்ப பிடிச்ச இன்னொரு விஷயம் என்னன்னா ரேடியோ. பழுதான ரேடியோக்களை எடுத்து எப்படியாவது அவன் சரி பண்ணிடுவான். எந்த பழுதா இருந்தாலும் அவன்கிட்ட கொடுத்து அவன் சரி பண்ணிடுவான். அதை அவன் தானாவே கத்துக்கிட்ட ஒரு கலை. இந்த கலை தான் அவனுக்கு ஒரு பெரிய ஆப்பாவே மாறுச்சு. இப்படி இந்த பழுதான ரேடியோக்களை அவன் சரி பண்ணி எல்லாம் செய்வான்ல, அப்படி அவன் ஒரு ரேடியோவை சரி பண்ணி வச்சுக்குவான். வச்சுக்கிட்டு இரவு நேரங்கள்ல யாருக்கும் தெரியாம இந்த கேட்கக்கூடாது அப்படின்னு சொன்ன அந்த பண்பலை, அதாவது அங்கிள் எட்டனி பண்ண அந்த பிராட்காஸ்ட் இருக்குல்ல, அதை தினமும் இவனும் கேட்பான். சிறு வயதுல இருந்தே இவனும் பிராட்காஸ்ட் கேட்பான். அந்த மேரிலோரும் அந்த பிராட்காஸ்டை கேட்டுட்டு தான் இருந்தான். இப்படி தொடர்ந்து அறிவியல் சம்பந்தமான பல விஷயங்களை வந்து அங்கிள் எட்டுனியை மூலமா இவனும் தெரிஞ்சுக்கிறான். அவனும் அவரை மானசீகமா ப்ரொஃபசர், என்னோட குரு அப்படின்னு சொல்லி அவனும் நினைச்சு வச்சுட்டு இருந்தான். இப்படி இருந்த சூழ்நிலையில இவனுடைய இந்த ரேடியோவை அவன் சரி பண்ற விஷயம் வந்து பக்கத்துல எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சமா தெரியும். அப்ப அங்க வந்து போற ஒரு சோல்ஜர் இவன் இந்த ரேடியோலாம் சரி பண்றதை பார்த்து ஒரு முக்கியமான காலகட்டத்துல ஒரு இடத்துல ரேடியோ ரிப்பேர் ஆயிருது அந்த ஜெர்மன் டீம்ல. அதை சரி பண்றதுக்காக இவனை கூட்டிட்டு போவார். அதுதான் அவனுடைய வாழ்க்கையே திருப்பி போட்ட ஒரு நிகழ்ச்சியா மாறினது. அதை அவன் சரி பண்றதை பார்த்து அந்த வேகத்தை பார்த்த உடனே அந்த அதிகாரி ஆச்சரியப்பட்டு இவனை வந்து உடனடியா ஜெர்மன் யூத் கிளப் அங்க கொண்டு போய் சேருங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அது என்ன அப்படின்னா, யாராவது அந்த ஜெர்மன் நாட்டுல கொஞ்சம் அறிவாளிகளா அப்படி இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் வந்து தனியா பயிற்சி கொடுப்பாங்க. அவங்கள தனியா பயிற்சி கொடுத்து ஒரு சிறந்த போர் வீரனா மாத்துறது, இல்லைன்னா அந்த போர் அதிகாரிகளா மாத்துறது, இதுதான் அவங்களுடைய தொடர்ச்சியான செயல்பாடு. இந்த சூழ்நிலையில தான் இந்த வெர்னர் பையன் மாட்டிக்கிறான். ஒரு சயின்டிஸ்டா மாறணும்னு ஆசைப்பட்ட பையன் வேண்டா வெறுப்பா ஒண்ணுமே பண்ண முடியாது, அவனுக்கு வேற ஆப்ஷனே கிடையாது. அப்படி அவன் மாட்டிக்கிறான். இந்த ஜெர்மன் படைக்கிட்ட மாட்டி அவன் அந்த யூத் விங்ல போய் சேர்றான். அங்க இருந்து நிறைய விஷயங்களை கத்துக்கிறான். அங்க படிச்சுதான் ஆகணும், அங்க மாட்டிக்கிறான். இப்படிதான் இவனோட இவன் இருக்கான். இவன் தான் நம்ம ஹீரோ. இவங்க ரெண்டு பேரும் எப்படி வந்து சேர்றாங்க அப்படிங்கிறது தான் அந்த நாவலோட அடுத்த தொடர்ச்சி. உம் இப்ப இங்க இந்த ரெண்டாவது உலக போர் முடிய போற அந்த காலகட்டம் நெருங்குது. அங்க பிரான்ஸை ஃபுல்லா ஆக்கிரமிச்சாச்சு, எல்லாம் இதாச்சு. இப்ப வந்து என்னன்னா பிரிட்டிஷ் அமெரிக்க படைகள் எல்லாம் பிரான்ஸை எப்படியாவது காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லி அவங்க அங்கிருந்து வர தொடங்குறாங்க. அவங்க இங்க ஒரு பக்கம் குண்டு போடுறாங்க. சான் மேலோ அப்படின்ற அந்த கடற்கரை கிராமம் வந்து ஃபுல்லா ஜெர்மனோட ஆக்கிரமிப்புல வந்துருச்சு.
இந்த காலகட்டத்துல இந்த வெர்னர் இருக்கான்ல, வெர்னர் தான் நல்லா ரேடியோ அதை பத்தி எல்லாம் அவனுக்கு நல்லா தெரியுமே. இந்த ரேடியோ அலைகள் மூலமா தான் எல்லா இன்ஃபர்மேஷனும் அமெரிக்காக்கோ பிரிட்டிஷ்கோ போகுது அப்படின்னு சொல்லி ஜெர்மன் படைகளுக்கு எல்லாம் நல்லா தெரிய வந்துருச்சு. அதனால வெர்னரோட வேலை என்னன்னா, எங்கெல்லாம் ரேடியோ அலைகள் இருக்கோ அதை கரெக்டா கண்டுபிடிச்சி அந்த பர்டிகுலர் இடத்துல போய் அவங்கள பிடிச்சிடுறது, அவங்கள கொன்னுடுறது. இதுதான் அவனுடைய வேலையா கொடுத்தது. இது அவன் விரும்பாத ஒன்று. ஆனா அவனுக்கு இது செஞ்சே ஆகணும்னு சொல்லி இவன் வந்துடுறான். அப்படிதான் அவன் செயின்ட் மேலோ கிராமத்துக்குள்ள வெர்னர் வந்துடுறான். வெர்னர் வந்து அங்க அங்க அவனுடைய வேலைகளை செஞ்சுட்டு இருக்கான். அவன் கூடயே இன்னொருத்தனும் இருக்கான். ஒரு ஒரு குண்டு போட்டா யாரு அடுத்த நாள் இருப்பாங்க என்ன ஒண்ணுமே தெரியாது. அப்படி இருக்கும்போது ரெண்டு பேருமா இருக்கிறாங்க. ஒரு பங்கருக்குள்ள, ஒரு பதுங்கு குழிக்குள்ள ஒளிஞ்சு இருக்கிறாங்க. ஒளிஞ்சு இருந்துட்டு அவனுடைய அந்த ஒரு மிஷினை வச்சுக்கிட்டு அவன் வந்து இந்த ரேடியோ அலைகளுக்காக தேடிக்கிட்டு இருக்கான். அப்படி இருக்கும்போது ஒரு நாள் இரவு அவனுக்கு ஒரு பண்பலையில இருந்து ஒரு பொண்ணோட குரல் கேக்குது. அந்த பொண்ணு நிறைய விஷயங்களை சொல்றா. அந்த விஷயங்கள் எல்லாம் எப்படி இருக்குதுன்னா, அவன் சின்ன வயசுல கேட்டான்ல அந்த பதிமூணு புள்ளி ஒன்னு ஜீரோ பண்பலை, அதுல வந்த சில விஷயங்களை அவ அதே வார்த்தைகளை அவ வந்து சொன்னான். இதை கேட்டவொடனே ஒரு கனெக்ஷன் அவனுக்கு, ஆஹா இது எங்க என்னடா இது நம்ம கேட்ட இதா இருக்கேன்னு சொல்லி அவனுக்கு ஒரே ஒரு மனசுக்குள்ள ஒரு இனம் புரியாத சந்தோஷம், ஒரு நாஸ்டாலஜிக் மூமெண்ட் மாதிரி அவனுக்கு ஆயிருது. அந்த பழைய தருணங்கள் எல்லாம் மீட்டு கொண்டு வர மாதிரி ஒரு நேரம் ஆயிருது. அந்த குரலோட அவனுக்கு ஒரு ஒரு சின்ன ஒரு கனெக்ஷன் தன்னாலே தான் அறியாமலே உருவாகுது. ஆனா அவன் வந்து இப்படி ஒரு குரல் கேக்குது, இந்த மாதிரி யார் பிராட்காஸ்ட் பண்ணாலும் அவன் உடனடியாக அந்த தகவல் தெரிவிக்கணும். ஆனா அவன் சொல்லவே இல்லை. அவ அவ இப்படி ஒரு ஒரு பண்பலை வந்துகிட்டு இருக்கு, அங்கிருந்து செய்திகள் பரிமாறப்படுதுன்றத அவ சொல்லவே இல்லை. அவன் வந்து அதை அப்படியே விட்டுடுறான். அன்னைக்கு போட்ட குண்டுல அவன் ஃப்ரெண்டு செத்து போயிடுறான். ஆனா இவன் வந்து எப்படியோ தப்பிச்சிடுறான். இந்த தப்பிச்சதுக்கு பின்னாடி அவனுக்கு ஒரு முக்கியமான ஒரு நோக்கம் இருந்திருக்குன்றது பின்னாடிதான் தெரியும். வெர்னரோட மேலதிகாரி அங்க வராரு. அங்க வந்துட்டு வெர்னர் மேல இவருக்கு ஒரு ஒரு சின்ன டவுட் வந்துருது. இவன் கரெக்டா வேலை செய்யறானா இல்லையா அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன சந்தேகம். இவன் ஏன்னா எந்த தகவல்களையுமே இப்ப கொடுக்கறது கிடையாது. எங்க இருந்து பிராட்காஸ்ட் ஆகுதா இல்ல ஏதாவது ரேடியோ அலைகள் வந்து கிராஸ் ஆகுதா, எந்த விஷயத்தையுமே இவன் சொல்ல மாட்டேங்கிறான். இவன் ஏதோ ஒரு தில்லுமுள்ளு பண்றான் அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு ஒரு சின்ன டவுட் வந்துருது. உடனே என்ன பண்றாருன்னா வேற ஒரு பையனையும் அவர் கூட வந்து வைக்கிறாரு. ஏன்னா உனக்கு தான் துணைக்கு இன்னொரு ஆள் இல்லைல்ல, அதனால இன்னையில இருந்து இவனும் உன் கூட இருந்து வேலை செய்வான் அப்படின்னு சொல்லி இவனையும் விடுறாங்க. இவன் விட்ட உடனே என்னன்னா, ஒரு மணி நேரம் நீ பாரு, ஒரு மணி நேரம் நான் செக் பண்றேன்னு சொல்லிட்டு அந்த ரேடியோ பெட்டி முன்னாடியே உட்காந்துருக்கிறது தான் இவங்களுடைய வேலை. இவனுக்கு ஒரே பயம், எப்ப இந்த பொண்ணு பிராட்காஸ்ட் பண்ணுன்னு தெரியாது. உம் அப்ப வந்து அவ மாட்டிடக்கூடாதேன்னு வேற பயமா இருக்குது. அதனால இவன் அப்பப்ப ஏதாவது சித்து வேலை பண்றது, அங்க பிராட்காஸ்ட் ஆகும்போது இங்க வந்து உருவி விட்டுறது, அந்த ஒயரை கனெக்ட் கனெக்ஷனை கட் பண்ணி விட்டுறது, இப்படி எல்லாம் செய்வான். செஞ்சு அப்புறம் கடைசியில ஒரு கட்டத்துல அந்த பையனும் கண்டுபிடிச்சிடுறான், இவன் வந்து ஜெர்மனிக்கு எதிராக நடந்துக்கிறான், இவன் வந்து அவங்களுக்கு ஆதரவா செயல்படுறான் அப்படின்னு சொல்லி அவன் கண்டுபிடிச்சிடறான். கண்டுபிடிச்சு அவன் வந்து எப்படி கண்டுபிடிச்சாச்சு, இனி மேலதிகாரிக்கு நியூஸ் போயிடும், அதுக்குள்ள என்ன செய்யறதுன்னு வேற வழி இல்லாம என்ன பண்ணிடுறான்னா அவனை சுட்டு கொன்னுடுறான். அந்த கூட இருந்த அந்த பையனையும் சுட்டு கொன்னுடுறான்.
வெர்னருக்கு இப்ப அந்த உடலை வந்து உடனடியா அப்புறப்படுத்தி ஆகணும், வேற வழி இல்லை. ஆனா வெளியில தான் ஃபுல்லா குண்டு மழையா இருக்குது. அவன் நினைச்சான் ஏதாவது ஒரு நெருப்புல கொண்டு போய் அந்த பாடியை போட்டுட்டு நம்ம வந்து அவன் வந்து குண்டடிப்பட்டு இறந்துட்டான்னு மேலதிகாரிகிட்ட சொல்லிடலாம் அப்படின்னு அவன் நினைச்சான். கொண்டு போய் அதே போல அந்த பாடியை அப்புறப்படுத்திட்டு திரும்ப அந்த பதுங்கு குழிக்கே வந்து அங்க இருந்த இரத்த கரைகளை தொடச்சிக்கிட்டு இருக்கான். கரெக்டா தொடச்சிக்கிட்டு இருக்கும்போது அந்த மேலதிகாரி வந்துடுறாரு. மேலதிகாரிக்கு நல்லாவே தெரிஞ்சது, ஏற்கனவே இவன் மேல ஒரு டவுட் பட்டு தான் அவன் வந்து இன்னொரு ஆளை வந்து வச்சது. இவருக்கு வந்து உடனே யூகிக்க முடிஞ்சது, இவன் அவனை கொன்னுட்டான், கொன்னுட்டு இவன் வந்து இந்த வேலை செஞ்சுட்டு இருக்கான் அப்படின்னு. உடனே அப்ப கேட்ட உடனே இவன் வந்து ஒத்துக்கிறான், ஆமா நான் தான் கொன்னேன் அப்படின்னு சொல்லிடுறான். ஆஹ் நான் இப்ப நீ என்னை ஷூட் பண்ணு பரவாயில்லன்னு சொல்லும் போது அந்த அதிகாரி இவனை வந்து ஷூட் பண்ண மாட்டான். என்ன விஷயம் அப்படின்னா, இப்ப எல்லா ஜெர்மன் சோல்ஜரும் நிறைய பேர் இறந்துட்டாங்க. இந்த ரேடியோ அலைகளை இந்த சிக்னலை கண்டுபிடிக்கிற அளவு சயின்ஸ் தெரிஞ்ச ஒரே ஒரு சோல்ஜர் இப்ப வெர்னர் தான். இவனையும் கொன்னுட்டா அவங்களுடைய காரியம் எதுவுமே நடக்காது. அந்த காரணத்துக்காக அவன் வந்து வெர்னரை கொல்லாம விடுறான். ஆனா அவன் ஒண்ணு சொல்றான், நீ ஆர்ஃபனேஜ்ல உன்னுடைய ஒரு சகோதரி மாதிரி ஒரு பொண்ணு இருப்பான் அவனுக்கு வெர்னருக்கு அங்க இருந்த நேரம், ஜுட்டான்றது அவளோட பேரு. அவ ஒரு அக்கா மாதிரி இவனுக்கு எல்லா விதமான ஆலோசனைகள் கொடுக்கறது. ரெண்டு பேரும் ரொம்பவே ஒரு சிப்ளிங்ஸ் மாதிரி அவங்களுடைய அன்பை பரிமாறிக்கிட்டவங்க. அந்த பொண்ணோட பேரை சொல்லி மிரட்டுவான் இவன், நீ ஏதாவது இங்க ஏதாவது பண்ணுனா ஜுட்டாவை வந்து நாங்க கொன்றுவோம் அப்படின்னு சொல்லி மிரட்டி அவனை அடுத்த பிராட்காஸ்ட் எப்ப ஆகுதோ உடனடியா அந்த சிக்னலை பின்பற்றி அந்த வீட்டுக்கு நீ என்னை கூட்டிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி அவனும் அங்கேயே உட்காந்துக்குவான். அந்த மேலதிகாரியும் இவனை மேற்பார்வை பண்ணிட்டு அங்கேயே உட்காந்துருவான். இப்ப வேற வழி இல்லை வெர்னருக்கு. ஆனா அந்த பொண்ணை காட்டி கொடுக்கவும் மனசு இல்லை, வேற வழி இல்லை. கரெக்டா இவரும் தானே பாக்குறாரு, கரெக்டா ரெட் லைட் எரியுது, பிராட்காஸ்ட் ஆகுது. அப்ப அந்த சிக்னலை பின்பற்றிட்டே கார்ல அந்த மேலதிகாரியோட சென்ட் மே செயின்ட் மேலியோ அந்த தெருக்கள்ல வெர்னர் போறான். மேரிலோரோட அப்பா கையில ஒரு பெரிய ஒரு கல் இருந்தது, ஒரு விலை உயர்ந்த கல் இருந்ததுன்னு நான் சொன்னேன்ல. அந்த கல்லை தேடி ஒரு ஜெர்மன் வீரன் இருப்பான். அவனுடைய அந்த அதிகாரியோட பேரு சர்ஜென்ட் பர்ன்ஹார்ட் அப்படின்றது. இவருடைய வேலை என்னன்னா, எங்கெல்லாம் பிரான்ஸ்ல விலை உயர்ந்த பொருட்கள் இருக்கோ, ஆர்டிஃபேக்ட்ஸ், அந்த மியூசியத்துல இருக்கிற பொருட்கள், இதெல்லாம் திரட்டி அதை வந்து ஹிட்லர்கிட்ட சம் சப்மிட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இவனுடைய வேலை. அதுக்காக தான் அவன் வந்திருப்பான். அப்படி வரும்போது தான் மியூசியத்துல இருந்து எல்லா பொருட்களும் அவங்க ஜெனீவாக்கு கடத்தின உடனே ஜெனீவாக்கு போன அந்த ஷிப்ல இருந்தும் அதையும் இவன் எடுத்துருவான். இந்த ஜெ ஜெர்மன் ஆள் வந்து அதையும் கைப்பற்றிடுவான். ஆனா அந்த ஒரு ஸ்டோன் மட்டும் மிஸ் ஆயிருக்கும்ல, அது அவனுக்கு தெரியும். இவனுக்கு தனிப்பட்ட விதமாகவும் அந்த ஸ்டோன் வேணும்னு ஆசைப்பட்டான். ஏன் அப்படின்னா இவன் வந்து கேன்சர்ல செகண்ட் ஸ்டேஜ் ஆஃப் கேன்சர்ல இருந்தான். அப்ப அவனுக்கு ஒரு நம்பிக்கை, இந்த கல்லு தானே வச்சிருக்கிறவங்க தான் நிறைய நாள் நல்ல நீண்ட ஆயுளோட இருக்க முடியும் அப்படின்றது ஒரு மித் இல்லையா?
அப்ப இந்த கல்லை எப்படியாவது நமக்கு கிடைச்சிருச்சுன்னா நம்ம நிறைய நாள் உயிரோட இருக்கலாம்னு சொல்லிட்டு இவன் தனியா தனிப்பட்ட விதத்துல இவன் தேடிட்டு இருப்பான். அப்படி தேடிட்டு இருக்கும்போது இதை வச்சிருந்தவர் இங்க செயின்ட் மேலோக்கு போயிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி அங்க அவங்க அப்பாவையும் இவன் தேடி வந்து அதுக்காக வந்திருப்பான். அவங்க அப்பா எல்லாம் திரும்பவும் அவங்க பிரான்ஸ்ல எங்கேயோ போய் திரும்ப அவர் வந்து ஜெர்மன் படைகள்கிட்ட மாட்டிடுவாரு. மாட்டி அவரை கொன்றுவாங்க. அவர்கிட்ட தான் அந்த கல் இல்லை அப்படின்னு தெரிஞ்சுட்டு கொன்றுவாங்க. ஆனா அவருடைய பொண்ணு கண் தெரியாத பொண்ணு அப்படின்றது மட்டும் அந்த ஆளுக்கு தெரியும். அதன் மூலமா அவர் வந்து செயின்ட் மேலோ தெ தெருக்கள்ல வந்து இந்த மேரி லோரை வந்து தேடி அலைஞ்சிட்டே இருப்பாரு. இது ஒரு பக்கம், இவன் வேற ஒரு பக்கம் அலைஞ்சிட்டு இருக்கிறாரு. இந்த பிராட்காஸ்டோட சிக்னலை வச்சு இன்னொரு ஜெர்மன் அதிகாரியும் தேடி வந்துட்டு இருக்கிறாரு. கரெக்டா இந்த நேரத்துல தான் வெர்னர் கரெக்டா அந்த வீட்டுக்கிட்ட போயிடுறான். போய் போன உடனே அந்த அதிகாரி துப்பாக்கி எடுக்கிறாரு. மேலே போய் யார் பிராட்காஸ்ட் பண்றாங்களோ அவங்கள சுற்றணும் அப்படின்னு சொல்லி அந்த கதவை வந்து லாக்கை வந்து ஃபர்ஸ்ட் ஷூட் பண்றாரு. ஷூட் பண்ண அடுத்த செகண்டு இந்த வெர்னர் தான் கையில இருந்த துப்பாக்கியை வச்சு அந்த அதிகாரியை கொன்னுடுறான். அதிகாரியை கொன்ன அந்த செகண்ட் அங்க யார் வர்றதுன்னா அங்கிள் எட்டினி வராரு. அவருடைய பைக்ல, மோட்டார் பைக்ல அவர் அங்கிள் எட்டினி வராரு. ஏன்னா அவருக்கு தெரிஞ்சிருச்சு இந்த பொண்ணுக்கு வந்து ஆபத்து வந்துருச்சு, நம்ம உதவி அவளுக்கு தேவைப்படும். அவர் ஒரு பக்கம் வருவாரு. அதுக்குள்ளதான் இந்த வெர்னர் இந்த காரியத்தை செஞ்சிடுறாரு. வெர்னர் ஒரு ஜெர்மன் வீரன் இல்லையா, அவன் வந்து ஒரு ஜெர்மன் வீரன் எப்படி இந்த காரியத்தை செஞ்சான்னு சொல்லி ஒரு ஷாக்ல அங்கிள் எட்டினி பாக்குறாரு. இவனுக்கும் ஒரே ஆச்சரியமா போயிடுச்சு, என்ன பண்றதுன்னு தெரியல. ஆஹ் உடனே என்ன பண்றாருன்னா அங்கிள் எட்டினி அந்த மேரி லோருக்கு ஒரு சின்ன ஒரு சிட்ல வந்து எழுதி கொடுக்குறாரு. இன்னைக்கு நீ இதை ரீட் பண்ணணும், அந்த பிரெய்லி புக்ல இந்த விஷயங்களை ரீட் பண்ணணும்னு சொல்லி அந்த சிட்டை அவள்கிட்ட கொடுத்துட்டு நீ வீட்டுக்குள்ள இரு, இந்த கதவை சரி பண்ணிடலாம் எல்லாம் சொல்லிட்டு வெர்னரை கூட்டிக்கிட்டு அவர் ஒரு இடத்துக்கு போறாரு. அங்க போய் அங்க என்னன்னா அங்க இருந்தவங்க எல்லாம் எப்படிப்பட்டவங்கன்னா பிரான்ஸோட அந்த எதிர்ப்பு குழுக்கள், ஜெர்மனிக்கு எதிரான எதிர்ப்பு போராட்ட குழுக்கள் அங்க இருந்தவங்க அவங்க எல்லாம் இவன் ஒரு ஜெர்மன் வீரனாச்சே, இவனை நீங்க உடனே சுட்டு இருக்கணும்ல, எதுக்காக இவனை கூட கூட்டிட்டு வரீங்க அப்படின்னு. இந்த நேரத்துல இந்த பையனுக்கு வெர்னருக்கு வந்து அங்கிள் எட்டினி பேச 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 இவனுக்கு சின்ன வயசுல நம்ம கேட்ட இந்த குரலா இருக்குதே அப்படின்னு இவர் தான் அந்த ப்ரொஃபஸரா இருப்பாரோன்னு ஒரு டவுட் வந்துருது. அவர்கிட்ட கேட்டோன்னா அவர் அது எதுவுமே பதிலே சொல்லாமலே அதை வந்து சுத்தி வளைச்சு சுத்தி வளைச்சு அதை போயிருவாரு. அங்க இருந்த எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா இவரை கண்டிப்பா ஷூட் பண்ணுங்க, இவன் வந்து ஆபத்து நம்ம கூட இருக்கிறது, நீங்க இவனை ஷூட் பண்ணுங்கன்னு சொல்லி எல்லாரும் அங்க வந்து ஒரே சர்ச்சையா இருந்த அந்த நேரத்துல கரெக்டா அங்க வந்து ஒரு குண்டு விழும். குண்டு விழுந்து அந்த இடத்துல வந்து அந்த போராட்ட குழுல இருந்தவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க, அங்கிள் எட்டுனிக்கு நல்ல காயம் பட்டுரும். அப்ப அந்த உரு அந்த சாக போற அந்த கடைசி தருவாயில அவர் வந்து வேர்னர் கிட்ட சொல்லுவாரு, நான் தான் உன்னுடைய ப்ரொஃபசர், நீ வந்து உன்னுடைய உனக்கு கொடுத்துருக்க நான் கொடுக்குற வேலை என்னன்னா, நீ கண்டிப்பா என்ன பாடுபட்டாவது அந்த மேரி லோரை காப்பாற்றணும், அவளுடைய அந்த பிராட்காஸ்ட் தடங்கள் இல்லாம நடக்கணும், எப்படியாவது அமெரிக்க படைகள் இந்த பிரான்ஸை வந்து காப்பாற்றணும், அதுக்கு நீ வந்து உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இறந்துடுறாரு. உடனே அவன் அங்க அங்க எப்படியோ அங் அந்த இடத்துல இருந்து தப்பிச்சு அவன் வந்து திரும்பவும் மேரி லோரை தேடி ஓடுறான். அதுக்குள்ள என்ன ஆகுதுன்னா, அமெரிக்க படைகள் முழுவதுமா அவங்களுடைய தொடர் குண்டு தாக்குதல், அங்க அவங்களுடைய பங்கர் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் ஃபுல்லா வந்து குண்டு மழை பொழிஞ்சிட்டு இருக்கு. அந்த இதுல ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வெர்னர் வந்து மேரி லோர் இருக்கிற வீட்டுக்கு போறான். அவன் வீட்டுக்கு அங்க போறதுக்குள்ளேயே அந்த சி ஆஃப் ஃபிளேம்ஸ் அந்த கல்லுக்காக ஒரு அதிகாரி தேடிட்டு இருந்தாலும் அவனும் மேரி லோர் இருந்த வீட்டுக்குள்ள வந்துட்டான். மேரி லோரை எப்படியாவது அந்த கல்லை வந்து அவகிட்ட இருந்து அபகரிக்கணும் அப்படின்னு சொல்லி எங்க இருக்குன்னு கேட்டு ரொம்ப துன்பப்படுத்திக்கிட்டு இருக்கான். ஆனா அவ மேல பிராட்காஸ்ட் ரூம்ல தான் இருக்கிறா, மேலிருந்த ஒரு அறையில தான் இருக்கிறா. அதை எல்லா பொருட்களையும் கொண்டு வந்து அந்த கதவை மூடி அதுல இருந்து அவ வெளியில வர முடியா, அவன் ஈஸியா வர முடியாத மாதிரி வச்சுட்டு இவ வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அங்கிள் எட்னி எப்பயாவது உனக்கு ரொம்ப கஷ்டமான நேரம் வந்ததுன்னா நீ பயன்படுத்திக்கோன்னு ஒரு துப்பாக்கி கொடுத்திருப்பாரு, சின்ன கை துப்பாக்கி. அதை தேடி எடுத்து கையில வச்சுட்டு அவளும் ரெடியா அந்த இடத்துல உட்கார்ந்துருக்கிறா. இந்த நேரத்துல கீழே இருந்து வெர்னரும் வந்துடுறான். வெர்னர் வந்த உடனே வெர்னர் வந்து குரல் கொடுக்குறான் மேரி லோருக்கு, இது மாதிரி அங்கிள் எட்டுனி தான் என்னை அனுப்புனாரு அப்படின்னு சொல்லி. அப்ப எந்தெந்த ஸ்டெப் எங்க இருக்குன்றது வரைக்கும் அவன் அழகா அவளை அவனை கைடு பண்ணுவா. கைட் பண்ணி இவன் வந்து அந்த அதிகாரியை கொன்னுடுவான். வெர்னர் அந்த அதிகாரியை கொன்னுடுறான். அதுக்குள்ள அமெரிக்க படைகள் எல்லா இடங்களையும் ஆஹ் அந்த தாக்குதல் நடத்தி ஃபுல்லா ஜெர்மன் வீரர்களை ஃபுல்லா பிடிச்சிடுறாங்க. இப்போ வந்து அந்த செயின்ட் மேலியோ மக்கள் காப்பாற்றப்படுறாங்க. இப்போ இவன் ஜெர்மன் வீரன் அப்படின்றனால இப்போ வெளியில போனா கண்டிப்பா இவனை வந்து பிடிச்சிருவாங்க. அதனால நம்மளே போய் நீயே போய் வந்து வெள்ளைக்கொடி ஏதாவது காட்டி நீயே போய் சரணடைஞ்சிரு, நம்ம கண்டிப்பா ஒரு நாள் திரும்பவும் நம்ம சேருவோம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து வெளியில போற மாதிரி அந்த கதையை வந்து கொண்டு வந்திருந்தாரு. இவங்க சந்திச்ச அந்த நேரம் வந்து ரொம்ப ஒரு ஒரு சின்ன ஒரு நேரம் தான், அவ்வளவுதான். அதுக்குள்ள அவங்க வந்து அந்த சிறு வயதுல அந்த கேட்ட பிராட்காஸ்ட் தான் அவங்கள இணைச்சிருக்கு, வேற எதுவுமே அவங்களுக்குள்ள ஒற்றுமை எதுவுமே கிடையாது. இந்த அந்த அந்த விஷயங்கள் வந்து அவங்க அப்படியே அவங்கள வந்து ரெண்டு பேரையும் ஒரு ஒரே ஒரு மனப்பான்மையில அந்த காதல் அப்படின்ற அந்த ஒரு உணர்வை வந்து அந்த இடத்துல அழகா வந்து சொல்லியிருந்தாரு ஆண்டனி. ரொம்ப நல்லா இருந்தது அந்த கதை படிக்க. அதுக்கப்புறம் அவன் என்ன பண்றான்னா, அந்த கையில இருந்த அந்த சி ஆஃப் ஃபிளேம் அந்த கல்லை எடுத்து கொண்டு போய் கடல்ல தூக்கி போட்டுடுறா. அது யாருக்குமே வேண்டாம் அப்படின்னு சொல்லி கடல்ல தூக்கி போட்டுடுறா. இப்படி அந்த கதை முடிஞ்சிச்சு. அப்புறம் அதனுடைய தொடர்ச்சியா வந்து இவன் வந்து அந்த ஒரு போர் முகாம்ல தான் தங்கி இருக்கிறான். அங்கிருந்து அவன் இறந்து போற மாதிரி, அவன் வந்து நல்ல அடுத்த வாழ்க்கையை வாழ முடியல வெர்னரால. அதுல அங்கிருந்து ஏதோ ஒரு விபத்துல அவன் சாகுற மாதிரி அந்த மாதிரி கொண்டு வந்திருந்தாரு. அதுக்கப்புறம் இந்த பொண்ணு வந்து ஒரு அந்த மியூசியத்தில் போய் லைப்ரரியனாக இருக்கிற மாதிரி அந்த மாதிரி அந்த நாவலை வந்து முடிச்சிருந்தாரு ஆண்டனி. ரொம்ப அருமையான கதை. அந்த போர் அப்படிங்கிற அந்த இருள் சூழ்ந்த ஒரு காலகட்டம், அப்படிதானே போர். அப்ப ஒளி என்பது நம்முடைய கண்களுக்கு நேரா தெரியறது மட்டும் ஒளி இல்லை, அது மறைஞ்சு கூட இருக்கும், அது நம்ம மனசுக்குள்ள இருக்கலாம், இல்லைன்னா வேற யாராவது நமக்கு ஒளியா இருக்கலாம் அப்படிங்கிறத ரொம்ப அழகா இந்த நாவல்ல சொல்லியிருந்தாரு. மேரிலோருக்கு மேரிலோர் வந்து இருள தான் இருக்கிற, அவ கண் பார்வையற்றவ, உலகத்தை பொறுத்த வரைக்கும் அவ இருட்டுல இருக்கிறவ. ஆனா அவளுடைய ஒளி அவ மனசுக்குள்ளேயே இருந்தது. வெர்னருக்கு மேரிலோட மேரிலோரோட வார்த்தைகள் தான் ஒளியா இருந்திருக்கு. இப்படி ஒளிங்கிறது நம்ம கண்ணுக்கு தெரியாம கூட இருக்கும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய பாடத்தை சொல்றதா இந்த நாவல் இருந்தது. வாசிக்க வாசிக்க ரொம்பவே அருமையா இருந்தது. கண்டிப்பா நீங்களும் இந்த நாவலை வாங்கி படிங்க. இந்த நாவலை உங்களோட பகிர்ந்துகிட்டதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நான் கதை சொன்ன விதம் உங்களுக்கு பிடித்திருந்தால் அதை பின்னூட்டத்தில் தெரிவிங்க. இது மாதிரி வேறு எந்தையாவது நாவல் நீங்கள் கேட்க விரும்பினால் அதையும் எனக்கு தெரிவியுங்கள். உங்களுடைய நண்பர்களுடனும் பகிர்ந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து இணைந்திருப்போம், மகிழ்ந்திருப்போம், நிறைந்திருப்போம். நன்றி.